சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இங்கே வந்து மேட்டூர் வட்டம், சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் பனங்காட்டில் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத மாதேஸ்வரன் கோயில் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ எங்கள் மணிகண்ட சுவாமி அவர்கள் சந்நிதியிலேயே நாம் இப்போ இருக்கோம். எங்களோட சாமிக்கு வந்து நாங்கள் என்னென்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் என்னென்ன செய்கிறாங்களோ மாதாந்திர பூஜை, ஆமாம், தமிழ் மாதங்களில் அந்த 5 நாளைக்கும் அங்கே எப்படி நட திறந்து சாமி வழிபாடு பண்ணுறாங்களோ அதே மாதிரி நாங்கள் இங்கேயும் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முதல் தேதி மாலையிடுறாங்க. மாலையிட்டு நாம் எப்பயுமே ஜனவரி 31 நம்ம கோயிலுக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நாள் அந்த 30ஆம் தேதி, டிசம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம சாமியை ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் சாமியெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ராமநகர், அங்கே நம்ம மேட்டூர் வழியில் ராமநகர்ன்ற இடத்துல இருந்து அங்கேருந்து சாமியை ஊர்வலமாகவே நம்ம எடுத்துக்கிட்டு வரோம். எடுத்துக்கிட்டு வரும்போது நம்ம ட்ரஸ்ட் சார்பாக பார்த்தீங்கன்னா சிலம்பம் பயிற்சி வந்து நம்ம வழங்கிட்டு இருக்கோம் நம்மளோட பசங்களுக்கு. அங்கேருந்து நம்ம பசங்க சிலம்பம் வகுப்புகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வராங்க. அங்கே இருந்து தாய் வீடான ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு நம்ம சாமியை கொண்டு போய் உற்சவர் சிலையை நம்ம அங்கே வச்சுட்டு அடுத்த நாள் 31ஆம் தேதி 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு பூஜை செய்கிறோம். இங்கே நம்ம கோயிலில் விளக்கு பூஜை மிக சிறப்பாக செய்கிறோம். அடுத்த நாள் 31 நம்ம இருமுடி கட்டிட்டு சபரிமலைக்கு போகிறோம். இதில் இன்னொரு சிறப்பு வாய்ந்தது என்னன்னா, நம்ம சித்திர விசு பூஜைன்றதை வந்து நம்ம சபரிமலையில் எப்படி அந்த 18 படிகளுக்கும் ஒவ்வொரு பூக்களாக அலங்கரித்து ஒவ்வொரு பழங்களாக வச்சு சித்திர விசை பூஜையும் வந்து சித்திர விசை பூஜையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அங்கேருந்து மேலே சேம் அதே மாதிரி ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து நம்ம பெண்கள் தாய்மார்கள் எல்லாமே கூடையில் அவங்க அவங்களால முடிஞ்ச பூவு எல்லாமே கொண்டு வந்து போட்டு சாமிக்கு பூ அலங்காரம் எல்லாமே பூவாலே அலங்கரித்து சாமிக்கு வந்து சித்திர விசு பூஜையை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறோம். நாம் வேண்டியதை வேண்டும் வண்ணம் வழங்கி கொண்டிருக்கும் ஸ்ரீ மணிகண்ட சுவாமி அவர்களுக்கு ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
வணக்கம், என் பேர் முருகன். இங்கே வந்து எனக்கு 47 வருஷமாக இங்கே இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து மாதேஸ்வரர் புரச மரத்துக்கு அடியில் தான் அவருடைய ஆலயம் இருந்தது. பழைய முன்னோர்கள் வந்து இந்த கோயிலை எடுத்து வழி நடத்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. கோயிலெலாம் ஒன்றும் சின்ன கோயிலாக தான் இருந்தது. ஆனால் வந்து இந்த ஊருக்காரர் இதுதான் நம்ம ஊர் கோயில். அப்புறம் ஒரு கட்டத்தில் கோயில் கட்ட ஆரம்பித்தோம். அது வந்து பாதியில் அப்படியே நின்றுருச்சு. ஒரு 10-15 வருஷமாக அப்படியே நின்றுட்டு தான் இருந்தது. அப்புறம் இந்த கோயில் வந்து அப்படியே சிவன் கோயில் அப்படி தான் வேலையாகும் அப்படின்னாங்க. அப்புறம் கோயில் பூஜை பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அது பழைய இடிஞ்சு போன கோயில் மாதிரியே இருந்தது. அப்புறம் எனக்கு வந்து ஒரு மனசில் தோணுச்சு, இந்த கோயில் வந்து நம்ம எடுத்துக்கட்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பின்னாடி மரத்துக்கு பின்னாடி அவர் பாலடைஞ்சு இருந்தா அப்படி விளக்கு போட ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜனங்க வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அந்த கோயில் வந்து டக்குன்னு வேலை ஆரம்பித்து சிவன் கோயில் மட்டும் ஆரம்பித்தோம். அப்புறமா தான் இந்த ஐயப்பன் ட்ரஸ்ட்டுக்காரரு 3 கோயிலை கட்டி கொடுத்தாங்க. விநாயகர், ஐயப்பன், முருகர் 3 கோயில். அப்புறம் இன்னும் 2 அரசியல்வாதிங்க 2 கோயில் கட்டி கொடுத்தாங்க. ஆஞ்சநேயர், ஜெமினின்னு ஒருத்தர், அவர் ஒரு ஆலயம் கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த சதாசிவம் வந்து காம்பவுண்டு போட்டு கொடுத்தாரு. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இதுனா ஊர் மக்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் வந்து இப்போ டெய்லியும் இந்த ஏரியாவிலேயே டெய்லியும் பூஜை ஆகிற கோயில் நம்ம மாதேஸ்வரர், இந்த மாதேஸ்வரர் ஆலயம். அதே மாதிரி இந்த தமிழ் இந்த இங்கிலீஷ் மாதம் 5 நாள் ஐயப்பனுக்கு அபிஷேகம் நடக்கும். அப்புறம் இந்த மகர ஜோதி, இந்த கார்த்திகை, மார்கழி, தை 3 மாதம் அந்த ஐயப்பனுக்கு சிறப்பாக பஜனை செஞ்சு அன்னதானம் பண்ணுவாங்க. அதே மாதிரி மாதேஸ்வரருக்கும் பிரதோஷம் 2 பிரதோஷம் பண்ணுவோம். அப்புறம் சஷ்டி பூஜை, அப்புறம் இது சதுர்த்தி பூஜை, தேய்பிறை அஷ்டமி, அனுமார் ஜெயந்தி, இதை எல்லா பூஜைகளும் நடக்கும். வர தை மாதம் வந்து இந்த மாதேஸ்வரர் கோயிலுக்கு பண்டிகை. அதாவது மாதேஸ்வரர் அம்மா அப்பாவுக்கும் மங்களாம்பிகை அம்மாவுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்று அது ஒரு நாங்கள் அது திருவிழாவாக கொண்டாடுவோம். வர தை மாதம் 6ஆம் தேதி நடக்குது. இந்த மாதிரி வர வர பக்தர்கள் வந்து பெருகிறாங்க. இந்த கோயிலுக்கு வர வர பக்தர்கள் வந்து பெருகிட்டே இருக்கிறாங்க. 3 வருடங்கள் ஆகிடுது இந்த கும்பாபிஷேகம் பண்ணி. பக்தர்கள் வருகை அதிகமாக தான் இருக்குது. இந்த இடமே ஒரு ஆன்மீக இடமா மாறிக்கிட்டு இருக்கு. எல்லா ஆலயமும் சிறப்புற்று விளங்குது. இதில் உள்ள தெய்வங்கள் எல்லாமே.
சாமி மணிகண்ட சாமி கார்த்திகை ஒன்றிலிருந்து மாலை போட்டு நான் 2 மாதம் விரதம். இந்த விரதத்துலேருந்து ஒரு 1000 பேர்த்துக்கு சாப்பாடு அன்னதானம் உண்டு. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இல்லை, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நல்லா விளக்கு பூஜை. மணிகண்ட சாமி நல்லா எல்லாரும் ஒரு விசேஷமாக நோம்பி மாரி திருவிழா மாரி கொண்டாடுறோம். விட்டுட்டு போகக்குள்ள மனுஷே வர்றதில்லை எங்களுக்கு. ஒரு எல்லாத்துக்கும் எங்களுக்கு மக்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷம், திருப்தியாக இருக்குது. ஆந்திரா பெருமாள் தெரு 26 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நான். ஆனால் பரவாயில்ல, சூப்பராக சின்னதாக குட்டி சும்மா போட்டா வச்சு பண்ணி எல்லாம் பண்ணோம். இப்போ கோயில் கட்டி நல்லா பிரம்மாண்டமாக நல்லா பண்ணுறோம். சிலை உச்சக சிலை திருப்தியாக சந்தோஷமாக. விளக்கு பூஜை பெருமா கோயில் தெருவிலேருந்து விளக்கு பூஜை நல்லா பெண்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ஒரு திருப்தியாக மனசு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது எல்லாத்துக்குமே. குழந்தைக்கு யார் யார் குழந்தைங்களே வேண்டுதலை வச்சு மடிப்பிச்சை வாங்குவாங்க. மடிப்பிச்சை வாங்கி அடுத்த வருஷம் 10 மாதத்துக்குள்ளேயே குழந்தை, ஆண் குழந்தை மணிகண்டம் பிறக்கிறாரு. எல்லாம் எல்லாரும் வேண்டுதல் வச்சுங்கிற எல்லாத்துக்குமே மணிகண்டம் பிறக்கிறாரு. இப்போ அது ஆண் வாரிசாவே பிறக்குது. இதில் ஒரு ஒரு நல்ல திருப்தி மக்களுக்கு, பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து வேண்டுதலை வச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த மனசு திருப்தியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாகும். சாமி சரணமையப்பா.
படி தேடி நான் வந்தேனே.
உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.